நான் இவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ணல, இப்படியெல்லாம் நடக்கு, கூடிய சீக்கிரம் நான் மேடையில் உட்காருவேன்னு. அந்த அளவுக்கு என்னை வாழ்த்தியும் பண்ணிட்டாரு அம்சப்பிரியா சாரு. கற்றவனுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. உண்மைதான், கற்றவனுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. அது போல தான் நான் போகிற பக்கமெல்லாம் என்னை இப்போ வாழ்த்திக்கிட்டே இருக்கிறாங்க, எதனாலேன்னு தெரியல. இருந்தாலும் எல்லாருக்கும் ஒரு முறை நன்றி சொல்லிக்கிறேன். நான் அந்த தொகுப்பு போடுறதுக்கு முழு காரணம் பார்த்தீங்கன்னா, எங்கள் தமிழாசிரியர் அன்பு ஆசான் செந்திலையா தான். நான் என்ன தப்பு செஞ்சாலும் விடு பார்த்துக்கலாம், நீ அந்த தப்பை பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு மேலே ஏற்றி கொண்டே போவார். ஒருபோதும் கீழே எல்லாம் தள்ளி விட்டதில்லை. அந்த மாதிரி ஒரு சிறந்த ஆசிரியராக எனக்கு அமைஞ்சிருக்கிறாரு. அவருக்கும் ஒரு முறை நன்றி சொல்லிக்கிறேன். அப்புறம் நான் 10th படிக்கும்போது எனக்கு அவர் சோசியலுக்கு வந்தவர் காளீஸ்வரன் சார். அவரும் என்னை எதுலேயுமே விட்டு கொடுக்க மாட்டார். அவரும் புத்தகம் போடுறேன்னு சொல்லி, நீ பண்ணு தம்பி, சிறப்பாக பண்ணு, எது இருந்தாலும் பண்ணு, எந்த ஹெல்ப் பண்ணாலும் கேளுன்னு சொல்லி அவரும் எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணார் காளீஸ்வரன் மாஸ்டர். இந்த இடத்துல அவருக்கும் ஒரு நன்றி சொல்லிவிட்டு நான் உங்ககிட்ட சொல்ல வேண்டிய கருத்தை சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நான் கவிதை எழுதுனது பார்த்தீங்கன்னா 9ஆம் வகுப்பில் ஆரம்பித்தேன். 9ஆம் வகுப்பில் கவிதை எழுதி வாட்ஸ்அப்பில் பதிவிட்டுட்டு வந்தேன். அதை நல்லா செந்திலையா பார்த்தாரு. அப்போ வந்து நான் காதல் கவிதை நல்லா எழுதுவேன். அதை பார்த்துட்டு செந்திலையா என்ன சொன்னாருன்னா, தம்பி காதல் கவிதை பார்த்துட்டீங்கன்னா இப்போ எல்லாரும் எழுதுறாங்க. அவர் அந்த இடத்துல சொல்லும்போது இப்போ மணி எத்தனைன்னு கேட்டார். ஐயா மணி காலையில் 10 மணிங்கய்யா அப்படின்னேன். எனக்கு நைட்டு 10 மணிக்குள்ளே நான் காதல் கவிதை எழுத சொன்னால் 1000 கவிதை எழுதிடுவேன். ஆனால் நம்ம சிந்திச்சு எழுதுகிற மாதிரி வேறு கவிதை எதுவும் என்னால் எழுத முடியாதுன்னு அவர் அன்னைக்கே சொல்லிட்டார். அப்புறம் அவர் செந்திலையா இருந்துட்டு, காதல் கவிதை வேண்டாம் தம்பி, நீ ஏன் சமூகத்தை பற்றி எழுதக்கூடாது, நிறையா வாசி அப்படின்னு சொல்லிட்டு புத்தகங்கள், கட்டுரை, கவிதை தொகுப்பு எல்லாம் தந்தாங்க. நான் அப்பப்போ வாசிப்பேன். நேரம் கிடைக்கும்போது நான் படிப்பில் கவனம் செலுத்துறதை விட நான் நூல் வாசிக்கிறதுல தான் பெரும்பாலும் கவனம் செலுத்தியிருக்கிறேன். அப்புறம் அம்சப்பிரியா சார் ஊரும் எங்கள் ஊருக்கும் ஒரு 4 கிலோமீட்டர் தான் வித்தியாசம். நான் நூல் வேணுங்கய்யா அப்படின்னு ஃபோன் பண்ணி சொன்னால், நீ எப்போ வர்ற, எவ்வளோ நூல் வேணும் கேட்டுட்டு அவரே எடுத்து தந்துடுவார். அவரும் ஒரு நல்ல சப்போர்ட் பண்ணார் நான் தொகுப்பு போட. அப்புறம் நா. முத்துக்குமார் கவிதை வந்து எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். நா. முத்துக்குமார் கவிதை விரும்பி படிப்பேன். அவரோட அந்த பட்டாம்பூச்சி விற்பவன், 10th ஏ காயத்ரிக்கு, அதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். அவர் அவ்வளோ நல்லா எழுதியிருக்கிறாரு. அவர் இருந்திருந்தால் கண்டிப்பாக நான் அவர் கூட கண்டிப்பாக முதல் தொகுப்பு அவர் கூட இருந்தால் ஃபோட்டோ எடுத்திருப்பேன். நான் நா. முத்துக்குமார் ஃபோட்டோ கூட வீட்டில் மாட்டுறக்கு எங்கள் அப்பா கிட்ட சொன்னேன். எங்கள் அப்பா இருந்துட்டு செத்தவன் போட்டோ வீட்டில் எதுக்கு அப்படின்னு எங்கள் அப்பா அசால்ட்டாக சொல்லிட்டாரு. அப்பாவுக்கு என்ன தெரியும் இல்லைங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா, நான் வந்து என் பேர் நருன். நான் வந்து குள்ளேகவுண்டனூர் கிராமத்துலேருந்து வர்றேன். அதுவும் இல்லாமல் அம்சப்பிரியா சார் பார்த்தீங்கன்னா குள்ளேகவுண்டனூரில் எங்கள் அப்பா காலத்துலேருந்து குள்ளேகவுண்டனூருக்கு அம்சப்பிரியா சாருக்கும் குள்ளேகவுண்டனூருக்கும் ரொம்ப நெருக்கமாக இருந்திருக்குது. இன்னும் எங்கள் ஊரில் தாத்தா பாட்டிகள்லாம் சொல்லுவாங்க, அம்சப்பிரியா சாரை கூப்பிட்டு வா, ஒரு நாள் பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லுவாங்க. நானும் சரிங்க சரிங்கன்னு சொல்லிட்டு தான் இருக்கிறேன். பட் கூப்பிட்டு போக தான் முடியல. கண்டிப்பாக கூப்பிட்டு போகிறேனுங்க ஐயா.
அப்பா பேர் தங்கவேல், அம்மா பேர் பேபி. ரெண்டு பேரும் கூலி வேலைக்கு தான் போயிட்டுருக்கிறாங்க. நான் தொகுப்பு அவார்டு வாங்கிட்டு அறிவுச்சோலை விழிப்புணர்வு மையத்தில் இளம் படைப்பாளர்னு சொல்லிட்டு விருது தந்தாங்க. அந்த அவார்டை வாங்கிட்டு போய் கொடுத்த அப்பா சொன்னார், தம்பி இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவார்டு வாங்குறது வந்து பிரச்சனை இல்லை, இதெல்லாம் பண்ணிவிட்டு நீ படிப்பில் கோட்டை விட்டுறாத அப்படின்னாரு. நான் சொல்லிட்டேன், அப்பா நான் படிப்பில் தோத்தாலும் தோத்துருவேன், ஆனால் இதில் விட மாட்டேன், நான் பிடிச்சி முன்னாடி வந்துடுவேன், எனக்கு அந்த அளவுக்கு கூட இருக்கிறவங்க பெரிய பலத்தோடு நான் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னேன் அந்த இடத்துல. வேறு நான் கவிதை எழுதுறேன்னா அதுக்கு முதல் காரணம் பார்த்தீங்கன்னா என்னோடய தோழி தீபிகா. அவங்கள நான் அந்த இடத்துல முக்கியமாக சொல்லி தான் ஆகணும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்களுக்கு தான் நான் கவிதை எழுதி தந்தேன். முதல் கவிதை பார்த்தீங்கன்னா, நீ இல்லா வகுப்பறை சாளரங்களும் நீ இல்லா வருகை பதிவேடும் சிரிப்பதை மட்டும் இல்லை சிந்திப்பதை மறந்து விடுகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவிதை எழுதி தந்தேன். அவங்க நல்ல தோழி, நல்லா அவங்களும் என்னை மோட்டிவேட் பண்ணிகிட்டு இருப்பாங்க, எழுது நல்லா படி அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. இங்கு பேச வாய்ப்பளித்த பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்திற்கும் எனக்கு உறுதுணையாக இருந்த கா. அம்சப்பிரியையா அவர்களுக்கும் செந்திலையா அவர்களுக்கும் ஆர். காளீஸ்வரன் சார் அவர்களுக்கும் நன்றியை கூறி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நருன் கூறியது போல.